Hi friends, welcome to heart touching novels. ஈரமான ரோஜாவே எபிசோட் பதினாறு. பிரஜனால் தானே இத்தனையும். இப்படி முன்பின் தெரியாதவர் கூட என்னை திட்டுகிறார் என்றால் அதற்கு காரணமும் அவன்தானே. இன்னைக்கு என்னோட கேள்விக்கு அவன் பதில் சொல்லியே தீரணும். எனக்கு நியாயம் கிடைச்சே ஆகணும் என்று பிரணீதா மனதிற்குள் நினைத்து கொண்டாள். என்ன மேடம், வேண்டுதல் பலமா? அப்படி என்ன வேண்டுதல்? சீக்கிரம் என்னுடைய மாமாவும் நானும் குடும்ப வாழ்க்கையை நல்லபடியாக ஆரம்பிக்கணும்னு வேண்டிக்கிட்டியா என்று அவன் கெஞ்சலாக கேட்க அவனது பேச்சை கவனிக்காதவள் போல கோவிலை விட்டு வேகமாக வெளியேறி வந்துவிட்டாள் பிரணீதா. அவளது செய்கையில் ஒரு நொடி முகம் சுருங்கினாலும் உடனடியாக சமாளித்து கொண்டு வேகமாக அவளை பின்தொடர்ந்து போனான் பிரஜன். என்னாச்சம்மு, ரொம்ப கோபமா இருக்க போல என்று அவன் கேட்க, உங்ககிட்ட எல்லாம் நான் கோபப்பட முடியுமா? நீங்க யாரு, எப்பேற்பட்ட ஆளு என்று அவள் மூக்கு விடைக்க கோபமாக பேசிக்கொண்டிருக்கும் பொழுது மறைவான பகுதிக்குள் அவளை இழுத்து தன்னுள் புதைத்து கொண்டான் பிரஜன். நான் உன் புருஷன்டி, என்கிட்ட கோபப்பட உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. சரி சொல்லு, என்னோட மகாராணிய கோபப்படுத்தியது யார் என்றவனின் கரங்கள் அவளது இடையை வளைத்திருக்க அவனது கேள்விக்கு பதில் சொல்ல முயன்றாள் பிரணீதா. இன்னும் எத்தனை நாளைக்கு இங்க நம்ம தங்கி இருக்கணும் என்று அவள் கோபமாக கேட்க, இது என்ன கேள்வி பிரணீதா, இது நம்மளோட வீடு, இங்கே தான் நம்ம இருக்க போறோம் என்றான். இல்லை, இந்த வீடு எனக்கு பிடிக்கல. எவ்வளவு சீக்கிரம் இந்த வீட்டை விட்டு போறோமோ அவ்வளவு சீக்கிரம் போயாகணும் என்றாள் கராராக. இந்த வீட்டில் உனக்கு என்ன பிடிக்கலைன்னு சொல்லு பிரணீதா, மாத்திடலாம் என்றான் அவன் தன்மையாகவே. ஒன்னா ரெண்டா, எதுவுமே பிடிக்கல என்றாள். பிடிக்காதது இந்த வீடா இல்லை இந்த வீட்டில் உள்ள மனுஷங்களா பிரணீதா என்றான் துளைக்கும் பார்வையுடன். பதில்தான் உங்களுக்கே தெரியும் போலவே என்றாள் அவளும் பார்வையை எங்கோ பதித்து. பிரணீதா, என்ன பாரு என்று அவளுக்கு உத்தரவிட்டவன் அவளது கண்களை நேராக நோக்கி அவளது கண்களை ஊடுருவியவாறே பேசத் தொடங்கினான். இது உன்னோட வீடு பிரணீதா, இங்க எது சரியில்லையோ அதையும் மாற்ற வேண்டியது உன்னோட பொறுப்பு. அதை விட்டுட்டு உன்னோட இடத்தையும் பொறுப்பையும் தட்டி கழிச்சிட்டு போறது புத்திசாலித்தனம் கிடையாது, புரிஞ்சுதா என்றான் அவன் தன்மையாக. இது என்னோட வீடு என்னோட வீடுன்னு நீங்க மட்டும் ஓயாம சொல்லி என்ன பிரயோஜனம்? மற்றவர்கள் என்னை அந்த மாதிரி பார்க்கலையே, ஏதோ எங்கிருந்தோ வந்த அனாதை சொத்தை கொள்ளையடிப்பதற்காக வந்த மாதிரி இல்லை எல்லோரும் நினைக்கிறாங்க என்று உள்ளம் குமரி பேச கண்களில் திரண்டிருந்த கண்ணீர் அவளது மன வலிமையை சொல்ல நொடியும் தாமதிக்காமல் அவளை இழுத்து அணைத்திருந்தான் பிரஜன். அட என் தங்கமே, உன்னை விடவா இந்த சொத்து பெருசு? இந்த சொத்து எல்லாத்தையும் காட்டிலும் விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் நீன்னு அவங்களுக்கு தெரியல. தெரியாம மற்றவங்க உளறினதை எல்லாம் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு வருத்தப்படக்கூடாது அம்மு. மாமா நான் இருக்கேல்ல என்றான் ஆதரவுடன். கொஞ்சம் அமைதி அடைந்தவள் இறுதி வரிகளில் வெகுண்டு எழுந்தவள் வேகமாக அவனை தள்ளிவிட்டாள். அவனின் செய்கையை எதிர்பாராதவன் ஒரு நொடி தடுமாறி தன்னை சமாளித்து கொண்டு அவள் முகத்தையே பார்த்தான். கண்கள் கலங்கி உதடு துடிக்க நின்ற அவளின் கோலம் அவன் மனதை பிசையத் தொடங்கியது.
எல்லாத்துக்கும் நீதாண்டா காரணம், உன்னால தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், நீ ஏண்டா என்னோட வாழ்க்கையில வந்த என்று ஆத்திரத்தோடு கேட்டவள் அவனது நெஞ்சில் பலம் கொண்ட மட்டும் வேகமாக குத்தினாள். அவளின் அடிகளை எல்லாம் வாங்கி கொண்டவன் கற்பாறை போல இறுகி கிடந்தான். உன்னோட வாழ்க்கையில நான் வரலம்மு, என்னோட வாழ்க்கையில தான் நீ வந்த என்றான் சட்டென்று. ஆமா, உங்களுக்கும் அந்த விஸ்வாவுக்கும் முன்பகை. அவரை கல்யாணம் செஞ்சுக்க வேண்டியிருந்த என்னை கடத்தி அவரை வாழ்க்கையில் தோற்கடிச்சிட்ட. நீங்க ஜெயிச்சிடலாம்னு நினைச்சு செஞ்ச ஏற்பாடு தானே இதெல்லாம் என்றாள் அனல் பறக்கும் கோபத்துடன். ஒரு பெண்ணை பகடைக்காயா வைத்து ஜெயிக்கும் அளவுக்கு இந்த பிரஜன் ஒன்றும் மட்டமானவன் இல்லை பிரணீதா. அவனை எனக்கு எதிரியா நான் நினைச்சிருந்தா அடுத்த நிமிஷமே அவனோட ஆயுள் முடிஞ்சிருக்கும். இப்ப வரைக்கும் அவன் உயிரோட இருப்பதில்லையே தெரியலையா அவன் எனக்கு எதிரி இல்லைன்னு என்றான். அப்புறம் ஏன், நான் என்ன பாவம் செய்தேன் என்று அவன் சட்டையை இழுத்து பிடித்து அவள் உழுக்க சில நிமிடங்கள் அவளது செய்கையை விரித்து பார்த்தவன் அடுத்த நிமிடம் ஓயாமல் பேசி புலம்பிக் கொண்டிருந்த அவளது இதழ்களை சிறைப்பிடித்தான். அவளை வன்மையாக கண்டிக்கிறோம் என்பது புரிந்தாலும் அவனது செய்கையை நிறுத்தாமல் தொடர்ந்தவன் வேண்டுமென்று தாமதமாகவே அவளை விடுவித்தான். பழைய பிரஜன் உள்ளுக்குள்ள அப்படியே தான் இருக்கான் அம்மு. உனக்காக உன்னை வருத்தப்பட வைக்கக்கூடாதுன்னு அவனை எனக்குள்ளேயே புதைச்சி வச்சிருக்கேன், அவ்வளவுதான். நீ தேவையில்லாத வேலை ஏதாவது செஞ்சா அடுத்த நிமிஷமே அவன் வெளியே வந்துருவான், புரிஞ்சுதா என்றான் மிரட்டலாக. அவனையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தவளை கொஞ்சமும் சட்டை செய்யாது அவளை நெருங்கியவன் அவளது தாடையை இழுத்து தன்னுடைய முகத்திற்கு அருகில் வைத்தான். ஒன்று மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ, விஸ்வான்னு ஒருத்தன் உன்னோட வாழ்க்கையில வந்ததை மறந்துடு. இல்லை, நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயத்தையும் மறந்துடு, அதுதான் உனக்கு நல்லது. அதை விட்டுட்டு பழைய விஷயங்களை பிடிச்சு தொங்கிட்டு இருந்தேன்னு வையி, அப்புறம் உன்னோட நிகழ்காலம் கவலைக்குரியதாய் மாறிவிடும் என்று ஒற்றை விரல் உயர்த்தி எச்சரித்தவன் அவளின் அதிர்ந்த கோலம் கண்டு கொஞ்சமும் மனம் இறங்காமல் வேகமாக வீட்டிற்குள் சென்று விட்டான். என்ன மனுஷன் இவன், எப்போ எப்படி நடந்துப்பான்னு தெரியவே மாட்டேங்குது. இவன் இஷ்டத்துக்கு ஆடிக்கிட்டே இருந்தா இவன் நல்லவன், ஏண்டா இப்படி செஞ்சேன்னு எதிர்த்து கேள்வி கேட்டா இப்படித்தான் நடந்து கொள்வானா என்று எண்ணியபடி அவனது இதழ் ஒற்றலின் போது தீயாய் உரசி சென்ற மீசை ரோமங்கள் ஏற்படுத்திய எரிச்சலை எண்ணி அவளுக்குள் ஆத்திரம் பெருகியது. கூடாது, இவன் கூட இருக்கவே கூடாது, உடனே இங்கிருந்து கிளம்பியாகணும் என்று எண்ணம் போன போக்கில் யோசித்துக் கொண்டிருந்தவள் ஆணி அடித்தது போல அப்படியே நின்றுவிட்டாள். ஏன், எதற்கு என்ற கேள்வியை விட வேறு ஒரு கேள்வி பூதாகரமாக தோன்றி அவளை பயமுறுத்தியது. எங்கே போவது? கண்டிப்பா விஸ்வாவிடம் போகக்கூடாது. ராமச்சந்திரன் ஐயாவிடம் போய் சேர்ந்துவிட வேண்டியதுதான். முதலில் கொஞ்சம் திட்டினாலும் பிறகு என்னை சேர்த்து கொள்வார் என்று தன்னுடைய போக்கில் எண்ணிக்கொண்டாள். அதெல்லாம் சரி, எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியே போவது? விஸ்வாவை பார்க்கும் பொழுது அவனுடன் சேர்ந்து அப்படியே ஊருக்கு போய்விடலாமா என்ற எண்ணம் தோன்றிய உடனே மறைந்து போனது. தலையே போனாலும் அவனை நம்பி போவது ஆபத்து என்று உள்ளுணர்வு தூண்ட இங்கே இருந்தபடியே எப்படியாவது ஐயாவுக்கு தகவல் அனுப்பிவிட வேண்டியதுதான் என்று முடிவெடுத்து கொண்டாள். வீட்டிற்குள் நுழைந்ததும் கண்களால் பிரஜனை தேட அவன் சிக்காமல் போக வேகமாக தங்களுடைய அறைக்குள் சென்றவள் போனில் ராமச்சந்திர ஐயாவை தொடர்பு கொண்டாள்.
ஹலோ என்ற ராமச்சந்திரனின் குரலை கேட்டதும் பரபரப்பாக பேசத் தொடங்கினாள் பிரணீதா. ஐயா, ஃபோனை வச்சிடாதீங்க, நான் தான் பிரணீதா பேசுகிறேன். இன்னமும் என் மேலே இருக்கிற கோபம் தீரலையா? என்கிட்ட ஒரு வார்த்தை பேச மாட்டீங்களா? ஐயா ப்ளீஸ், எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கல. நான் மறுபடியும் நம்ம ஆசிரமத்துக்கே வந்துடட்டுமா? இந்த பிரஜன் என்னை எப்போ பாரு மிரட்டிக்கிட்டே இருக்கான். இந்த வீட்டில் வேலை பார்க்குற ஒருவர் ஒரு மாதிரி பேசுகிறாரு. அதெல்லாம் போதாதுன்னு இன்னைக்கு அந்த விஸ்வா ஃபோன் செஞ்சு உன்னை நேரில் பார்க்கணும்னு சொல்கிறாரு. நான் என்னதான் செய்ய என்று கோபமாக பேசத் தொடங்கியவள் அழுகையில் முடிக்க அதற்கு மேல் பொறுக்க முடியாமல் அவளிடம் பேசத் தொடங்கினார் ராமச்சந்திரன். அழுதா எதுவும் மாறப்போறதில்லை, நான் கூடிய சீக்கிரம் உன்னை சந்திக்கிறேன் என்றவர் அதற்கு மேல் ஒரு வார்த்தை கூட பேசாமல் போனை வைத்துவிட பிரணீதாவின் அழுகை அதிகமானது. அவளின் அழுகையை திருப்தியுடன் குணசேகரன் கண்கள் ரசித்துக் கொண்டிருப்பதை அவள் அறியவில்லை. கொஞ்ச நேரம் முன்னாடி என்கிட்ட என்ன பேச்சு பேசுன, இப்போ உட்கார்ந்து அழுறியா? அழு, நல்லா அழு, உன்னை கதற வைக்கிறேன் பாரு என்று சூளுரைத்தவர் மனதில் திட்டத்தோடு அங்கிருந்து செல்ல இரவு உணவை மறுத்துவிட்டு ஓய்ந்து போன தோற்றத்துடன் அறைக்குள் வந்து படுத்துக்கொண்டாள் பிரணீதா. அவளை அதிக நேரம் காக்க வைக்காமல் பிரஜன் வந்து சேர அவனை பார்க்க விரும்பாமல் கண்களை இருக்க மூடியபடியே உறங்குவது போல பாசாங்கு செய்தாள். எப்பொழுதும் போல அவள் அருகே வந்தவன் அவளை எடுத்து தன் நெஞ்சின் மீது போட்டுக்கொண்டவன் தூங்க ஆரம்பிக்க பிரணீதாவுக்கு உள்ளுக்குள் அத்தனை ஆத்திரம். பேசுறதெல்லாம் பேசிட வேண்டியது, செய்யறதெல்லாம் செஞ்சிட வேண்டியது, கடைசியில உத்தம மாதிரி அப்படியே பொண்டாட்டி பக்கத்துல இல்லைன்னா தூங்க முடியாத ஆள் மாதிரி நடந்துக்க வேண்டியது என்று அவனை மனதுக்குள் வறுத்து கொட்டியவள் சில நிமிடங்கள் பொறுத்து பார்த்துவிட்டு அவனது அணைப்பிலிருந்து விலகி படுக்க முயல தன்னுடைய இரும்பு கரங்களால் மங்கை அவளை பூப்பந்தாய் தன்னுள் சுருட்டி வைத்து கொண்டான் பிரஜன். அதிர்வுடன் நிமிர்ந்து அவன் முகத்தை பார்க்க அந்த இருளிலும் கூட அவன் பார்வை அவள் மீது அப்பியிருந்ததை உணர முடிந்தவளுக்கு மேனியில் மெல்லியதோர் நடுக்கம் பிறந்தது. ஏண்டி என்னை பலவீனப்படுத்துற என்றவனின் கேள்வி புரியாமல் கண்களை விரித்து அவனை பார்க்க அந்த அழகில் மயங்கிதான் போனான். முன்னாடியெல்லாம் இப்படி இருக்கவே மாட்டேண்டி, உன் விஷயத்துல எல்லாம் என்னோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு, ஆனா எதுவுமே என் வசம் இல்லை. ஏன் என்று புரியாதவன் போல கேட்டவனுக்கு அவள் எப்படி பதில் சொல்வது என்று புரியாமல் தடுமாறினாள். தயவு செஞ்சு பழசு எல்லாத்தையும் மறந்துடுடி, இப்போ இதுதான் நிஜம், இதுதான் உன்னோட வாழ்க்கை அப்படிங்கிறத உன்னோட மனசுல நல்லா பதிய வச்சுக்கோ. சாயந்தரம் தோட்டத்துல வச்சு உனக்கு முத்தம் கொடுத்ததுல இருந்து நான் நானாகவே இல்லை. நானும் மனுஷன்தானே, எனக்கும் உணர்வுகள் இருக்காதா? கல்யாணம் ஆன பின்னாலும் பிரம்மச்சாரியா இருக்க சொன்னா எப்படி? சாயந்தரம் கொஞ்சமா கிடைச்சது, இப்போ நிறைய மொத்தமா வேணும்னு மனசு கடந்து அடிச்சுக்குதுடி என்றவன் பேசிக்கொண்டே போக அவன் முகத்தையே இமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் பிரணீதா. என்னடி அப்படி பார்க்கற? என்னோட தேவையை நான் உன்கிட்ட தானே சொல்ல முடியும். பசிக்குதுன்னு எப்படி அம்மா கிட்ட சொல்றேன், அது மாதிரி தான் என்னோட தேவையை பொண்டாட்டி உன்கிட்ட தானே சொல்ல முடியும் என்றவனின் நேருக்கு நேரான கேள்வியை ஒதுக்கி தள்ள முடியவில்லை அவளால். எது எப்படி இருந்தாலும் நமக்கு கல்யாணம் நடந்துருச்சு, எனக்கு நீ மட்டும்தானடி சாப்பாடு போட முடியும். உனக்கு புரியலையா இல்லை பிடிக்கலையா என்று அவன் தொடர்ந்து பேசிக்கொண்டே போக அவனது பேச்சை நிறுத்தும் வழி தெரியாமல் திணறினாள் பிரணீதா.
ஒன்றுமே பேசாமல் அவளாகவே அவனது நெஞ்சின் மீது படுத்துக்கொண்டவள் கைகள் லேசாக நடுங்க அவனை தட்டி கொடுத்து உறங்க வைக்க முற்பட்டாள். அவள் தனக்கு நிம்மதியை கொடுக்க முயல்கிறாள் என்பது புரிந்தாலும் அவனது இப்போதைய தேவை உறக்கம் இல்லையே. சட்டென்று அவளை உதறி தள்ளியவன் படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்து கொண்டான். சோ, இதுதான் உன்னோட முடிவில்ல? நானா வாய்விட்டு கேட்ட பிறகும் கூட எனக்காக கொஞ்சம் கூட இறங்கி வர மாட்டல்ல என்று அவன் குரலை உயர்த்தி கத்த பிரணீதாவுக்கு அடிவயிற்றில் பயப்பந்து உருண்டது. கோபத்தில் இருந்த பிரஜனின் முகம் மெல்ல மெல்ல புன்னகைக்கு மாற பயத்தில் அவளுக்கு உடம்பெல்லாம் வேர்த்து வழியத் தொடங்கியது. பிரஜனின் கோபத்தை சமாளித்து விடலாம், ஆனால் அவனது புன்னகை அதிக ஆபத்து நிறைந்தது என்பது அனுபவத்தில் அவள் கண்ட உண்மையாயிற்றே. புன்னகை மாறாமல் அவன் கேட்ட கேள்வியில் அவனை ஒரு மார்க்கமாக பார்த்து வைத்தாள் பிரணீதா. பிரஜனின் கேள்வியில் தன்னுடைய செவித்திறனை குறித்த சந்தேகம் எழுந்தது பிரணீதாவுக்கு. பின்னே அந்த நேரத்தில் நடந்து கொண்டிருந்த விவாதத்திற்கு சற்றும் பொருந்தாத வகையில் பேசியவனை எப்படி கையாள்வது என்று திணறினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் சொன்னது காதுல விழுந்துச்சா இல்லையா என்று கூறி அவள் கண்ணுக்கு நேரே ஒற்றை விரலால் அவன் சொடக்கு போட வேகமாக சுயநினைவுக்கு வந்தாள் பிரணீதா. இப்போ நீங்க என்ன கேட்டீங்க? தெளிவுபடுத்திக் கொள்ள விரும்பினாள் பிரணீதா. உன்னை ஒரு பாட்டு பாடச் சொன்னேன் என்று அவன் ஒவ்வொரு வார்த்தையும் தெளிவாக அழுத்தி உச்சரிக்க பிரணீதாவின் புருவங்கள் மேல் நோக்கி உயர்ந்தது. இப்போ எதுக்கு நீ இப்படி ஓவரா ரியாக்ட் பண்ற? உன்னை ஒரு பாட்டு தானே பாடச் சொன்னேன் என்றான் அசட்டையாக பேசுவது போல. அது எப்படி உங்களால் நொடியில் மாற முடியுது என்றவளை பார்த்து நான் எங்கே மாறினேன் என்று கேட்டான். அது இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி நீங்க வந்து என்ன அவள் எப்படி நேராக கேட்பது என்று வாய்க்கு வந்ததை உளர அவளது தடுமாற்றத்தை வெகுவாக ரசித்தான் பிரஜன். என்னம்மோ பேச தெரியாம வாயில வார்த்தையெல்லாம் கபடி ஆடுது என்றான் புன்னகையுடன் ஒற்றை புருவம் ஏற்றி இறக்கி. எனக்கு ஆசை இருக்கம்மோ, கொஞ்ச நஞ்சம் இல்ல, கடல் அளவு. இப்போவும் எனக்கு நீ வேணும்தான். உன்னை என்னோட மனசு எதிர்பார்க்குது தான். அதை விட அதிகமா உணர்வுகள் தலைவிரிச்சு ஆடி பேயாட்டம் ஆடுதுதான். நீ கொடுத்தா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாம உன்னை எடுத்துக்குவேன். காதலை ஜெயிக்கிற அளவுக்கு ஆசையும் அதை விட அதிகமான தாபமும் அதையும் விட அதிகமான மோகமும் இருக்குதான். ஆனா அதுக்காக உன்னை உன்னோட சம்மதம் இல்லாம எடுத்துக்க எனக்கு இஷ்டம் இல்லை. எந்த கட்டாயமும் இல்லாம நீ முழு மனசோட என்னோட வாழணும்னு ஆசைப்படுறேன். என்னைக்கு முழு மனதுடன் நீ என்னை ஏத்துக்கிறியோ அன்னைக்கு நான் உனக்கு காட்டுவேன் என்னோட காதலை, மோகத்தை, தாபத்தை. காமம் அப்படிங்கிறது ஒரு சாத்தான் அம்மு. அதிலிருந்து தப்பிக்க தெய்வத்தின் துணை வேணும். அதுக்குத்தான் உன்னை பாடச் சொன்னேன் என்றவனை இமைக்க மறந்து பார்த்தாள் பிரணீதா. நான் பாடினாதான் உங்களுக்கு பிடிக்காதே. என்னை கடத்தி வச்சிருக்கும் போது ஒரு முறை பாடினப்போ என்னை கொல்ற அளவுக்கு ஆத்திரமா பேசினீங்க என்றாள் குற்றம் சாட்டும் பார்வையுடன். இனி அப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன், நீ பாடு ப்ளீஸ் என்றான் கெஞ்சலாக.
நீ சொன்னா நான் கேட்கணுமா? முடியாது போடா என்று முகம் திருப்பிக் கொண்டவளை பார்த்து அவனுக்கு சிரிப்புதான் வந்தது. அம்மோ, கட்டிலில் கபடியாட உனக்கு பிடிக்காதுன்னு நினச்சிதான் உன்னை பாடச் சொன்னேன். நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா உனக்கு பூரண சம்மதம் போலவே. அதனால நீ இல்லைனா வேண்டாம், நானே உன்கிட்ட வரேன் என்று அவன் பேசி முடிப்பதற்குள் அவன் புறம் திரும்பியவள், பாடி தொலைக்கிறேன் என்றாள் பல்லை கடித்தபடி. எனக்கு பிடிச்ச அதே பாட்டு பாடு என்றவன் ஒன்றுமே பேசாமல் அவளது கைப்பிடித்து கட்டிலுக்கு அழைத்துச் சென்று அவளது மடியில் தலை வைத்து கண்மூடி அவளின் பாடலுக்காக கண்மூடி காத்திருந்தான். இரவு நேர அமைதி எங்கும் நிறைந்திருக்க அந்த நேரத்தில் பிரணீதா பாடிய பாடல் தேனாக அவன் செவிகளில் பாய்ந்தது. முழு பாடலையும் அவள் பாடி முடிக்கும் வரை பிரஜனிடம் ஒரு சின்ன சலனம் கூட இல்லை. கண்களை மூடி அந்த பாடலை உள்வாங்கிக் கொண்டிருந்தவன் என்ன நினைக்கிறான் என்பதும் பிரணீதாவுக்கு புரியாமல் போக, இருளில் அவன் முகத்தையே கூர்ந்தபடி பாடிக்கொண்டிருந்தவள் அப்பொழுதுதான் உணர்ந்தாள் தன்னுடைய மடி ஈரமாவதை. பதட்டத்துடன் பிரஜனின் முகத்தை கைகளில் ஏந்தி பார்த்தவள் அதிர்ந்து போனாள். அவன் கண்களில் கண்ணீர். பூகம்பமே வந்தாலும் சிறு புன்னகையுடன் அதை எதிர்கொள்பவனின் கண்களில் இருந்து கண்ணீர். ஆனால் ஏன் இந்த பாட்டு ஏதோ ஒரு விதத்தில் அவனை பாதிப்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அன்றும் இதே காரணத்தால் தான் தன்னை பாட வேண்டாம் என்று சொன்னானோ என்று அவள் யோசனையுடன் அமர்ந்திருக்க, கண்ணிமைக்கும் நேரத்தில் கட்டிலில் படுத்தவன் வழக்கம் போல அவளை அள்ளி நெஞ்சில் போட்டுக்கொண்டு சில கணங்களில் உறங்கியும் போனான். அவன் கண்களில் இருந்து வழிந்த காய்ந்த கண்ணீர் கோடுகளை பார்த்து யோசித்து கொண்டே இருந்தவள் தன்னையும் அறியாமல் உறங்கி போனாள். விடிந்ததும் அவளுக்கு முன்னதாகவே அவன் கிளம்பியிருக்க, இப்படி தூங்கிவிட்டோமே என்ற குற்ற உணர்வுடன் அறக்க பறக்க கிளம்பி வந்தாள் பிரணீதா. சாப்பாட்டு மேஜையில் அவளுக்கு முன்னரே அமர்ந்திருந்த பிரஜனை பார்த்து முதல் நாள் இரவின் தாக்கம் எதுவும் இலையொடுகிறதா என்று கவனித்தபடியே வந்தவள் அவனுக்கு எதிரில் இருந்த சேரில் அமர்ந்து கொண்டாள். உள்ளுணர்வு தூண்ட எதிரே நிமிர்ந்து பார்த்தவள் அப்பொழுதுதான் கவனித்தாள் அங்கே இருந்த மற்ற இருவரையும். ராஜமாணிக்கம் அவளை பார்க்கவே இல்லாதது போல ஒற்றை கையால் தடுமாறி உணவை வாயில் நுழைத்து சாப்பிட்டு கொண்டிருக்க, குணசேகரன் பார்வையோ அவளை துளைத்து கொண்டிருந்தது. அவள் பார்வையில் ஏதோ ஒரு மாற்றம் இருந்தது. நேற்றைய பார்வைக்கும் இன்றைய பார்வைக்கும் கண்டிப்பாக ஏதோ ஒரு வித்தியாசம் இருந்ததை உணர முடிந்தவளால் அது என்ன என்பதை அறிய முடியவில்லை. பிரஜன் கண்ணை காட்ட மௌனமாக அதிர்ந்து உணவை உண்ண தயாரானாள் பிரணீதா. நம்ம வீட்டுக்கு என்று ஒரு கலாச்சாரம் இருக்கு, இப்படிதான் ஆடி அசைஞ்சு எழுந்து வர்றதா என்ற புகைச்சலுடன் பேசியது வேற யாராக இருக்கக்கூடும் குணசேகரனை தவிர. என்ன பதில் பேசுவது என்று புரியாமல் அவள் திரு திருவென விழிக்க அவளுக்காக பரிந்து பேசினான் பிரஜன். ஆனால் அவன் பேசியதை கேட்டு அவளுக்குத்தான் சுவற்றில் முட்டிக்கொள்ளலாம் போல இருந்தது. இது என்ன அவளை கேள்வி மேல கேள்வி கேட்குறீங்க? புதுசா கல்யாணம் ஆனவங்களை பார்த்து கேட்கறதா தாத்தா என்று அவன் பேசி முடித்ததும் யாரும் அறியாமல் அவன் அவளை பார்த்து கண் சிமிட்ட பிரணீதா தான் அவசரமாக குனிந்து தட்டில் புதையலை தேட வேண்டியதாயிற்று. வீட்டுக்கு வந்ததும் முதல்ல பூஜை அறையில விளக்கேத்தணும், நேரா டைனிங் ஹாலுக்கு வரக்கூடாது என்றவரின் பேச்சில் கோபமடைந்து பிரணீதா பார்வையை உயர்த்த அவளை முந்திக் கொண்டு அவரை கண்டித்தான் பிரஜன்.
இது அவ வீடு தாத்தா. எப்போ எந்த வேலையை அவளுக்கு செய்யணும்னு தோணுதோ அப்போ செய்வா. அதையெல்லாம் யாரும் அவளுக்கு சொல்ல வேண்டாம். அதுவும் இல்லாம நம்ம வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் அவளுக்கு உடனே பழகிடுமா? இப்போதானே வந்திருக்கா, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சொன்னா புரிஞ்சுக்கிட்டு செய்வா என்றவன் ஆதரவான பார்வையை பிரணீதாவின் பக்கம் செலுத்தினான். என்னதான் பிரணீதாவுக்கு ஆதரவாக பிரஜன் பேசினாலும் பிரணீதாவால் அங்கே இருக்கவே முடியவில்லை. பேருக்கு எதையோ குறித்தவள் அமைதியாக மாடி ஏறி சென்று விட்டாள். தினம் தினம் இந்த குணசேகரன் பேச்சுக்களை சகித்து கொள்ள தன்னால் முடியும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. எத்தனை சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரம் ராமச்சந்திரன் ஐயாவிடம் போய் சேர்ந்துவிட வேண்டும் என்று எண்ணியவளுக்கு அதன் பிறகு வேறு எதை பற்றியும் சிந்திக்க நேரமே இல்லாமல் போனது. அடுத்து வந்தவர்கள் அன்றைய விழாவிற்காக அவளை அலங்கரிக்க தொடங்க மற்ற எதையும் பற்றி சிந்திக்க நேரம் இல்லாமல் போனது. புடவை அணிந்து அழகிய கண்கூசும் மின்னல் என வெளியே வந்தவளின் பார்வை அவளையும் அறியாமல் அவளது கணவனை தேட கம்பீரமாக அவளுக்கு எதிரில் நடந்து வந்தவனைக் கண்டு இமைக்க மறந்து போனாள். வேஷ்டியை சாதாரணமாக அணியாமல் அந்த ஊரின் முறைப்படி அணிந்திருந்தவன் அப்படியே அவளை பார்த்தவனின் கண்களில் மின்னல் தெரித்தது. வேகமாக அவளின் அருகில் வந்தவன் அவளை மேலிருந்து கீழாக ஏற இறங்க பார்த்தான். நகை கம்மியா போட்டிருக்கியே, என் கூட வா, இன்னும் கொஞ்சம் நகை போட்டுக்கோ என்றவன் அவளுடைய பதிலை எதிர்பாராமல் தன்னுடைய அறையை நோக்கி வேகமாக இழுத்துச் சென்றவன் கதவை சாத்திவிட்டு அவசரமாக அவளை அள்ளி அணைத்தான். ரொம்ப சோதிக்கிறடி நீ, காதோரம் அவன் முணுமுணுக்க பிரணீதாவுக்கு அவஸ்தையாக இருந்தது. எல்லாரும் வெயிட் பண்றாங்க. அவனை தள்ளிவிட முயன்றபடி அவள் பேச அவன் காதில் அதெல்லாம் கொஞ்சமாவது ஏறினால் தானே. வெயிட் பண்ணட்டும் என்றான். புடவை கசங்கிடும், கீழே போகலாம் என்றாள் அவனை தள்ளி நிறுத்த முனைந்தபடி. ப்ளீஸ், தவிப்புடன் அவள் குரல் வெளியே வர ஆழ்ந்த பெரிய மூச்சுக்கள் எடுத்து தன்னை நிலைப்படுத்தி கொண்டவன் அவளை அருகில் இழுத்து நெற்றியில் மென்மையாக ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு அவளை தன்னுடைய தோளில் சாய்த்து கொண்டான். மாமான்னு ஒரு தடவை கூப்பிடே அம்மு. ஏக்கமும் எதிர்பார்ப்பும் நிறைந்து வழிந்தது அவன் குரலில். மாட்டேன் என்றவள் அவன் அசைந்த நேரத்தில் அறையை விட்டு வெளியேறிவிட பிரஜனின் பார்வை யோசனையுடன் அவள் மீது நிலைத்திருந்தது. தன்னை அவள் கணவனாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டாளோ என்று எண்ணம் தோன்றிய அந்த நொடி அவன் உடலில் மின் அதிர்வுகள் தோன்றியது. இல்லை, அப்படி நடக்காது. என்ன அவ கண்டிப்பா ஏத்துப்பா. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழத்தான் போகிறோம் என்றவன் அறையை விட்டு வெளியேறி பிரணிதாவுடன் மற்றவர்களுடனும் சேர்ந்து விழா நடக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அது அவர்களுக்கு சொந்தமான இடத்தில் அவர்களிடம் வேலை பார்க்கும் தொழிலாளிகளுக்கு அவன் ஏற்பாடு செய்திருந்த விழா. ஆடம்பரங்கள் இன்றி அதே சமயம் எந்த குறையும் சொல்லிவிட முடியாதபடி சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. கூடியிருந்த அத்தனை பேரின் பார்வையும் தன் மீது ஆர்வத்துடன் படிந்திருப்பதை பிரணீதாவால் உணர முடிந்தது. கொஞ்சம் கூட அவள் மனம் பதட்டமடையவில்லை. அவர் என் கூடவே இருக்கும் பொழுது எதற்கு பயம் என்ற எண்ணம் அவளையும் அறியாமல் தோன்ற அதிர்ச்சியுடன் அருகில் நடந்து வந்து கொண்டிருந்த அவனை பார்த்தாள். அவன் சுற்றியிருந்த எல்லோருக்கும் பொதுவாக வணக்கம் தெரிவித்தபடி நடந்து செல்ல பிரணீதாவோ பரபரப்பானாள். இதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா என்று அவள் மனமும் அவளிடம் கேள்வி கேட்க அதற்கு பதில் சொல்ல விரும்பாமல் அந்த கேள்வியை ஒதுக்கி தள்ளினாள் பிரணீதா. தொழிலாளர்கள் அனைவருக்கும் புது உடைகள் அவர்கள் இருவர் கையாலும் கொடுக்கப்பட பிரணீதா ரொம்பவே மகிழ்ந்து போனாள். ஆசிரமத்தில் இருந்தவரை வாங்கி மட்டுமே பழக்கப்பட்டவள் முதன் முறையாக மற்றவர்களுக்கு கொடுக்கிறாள். அதை எண்ணி எண்ணி ஆனந்தம் அடைந்தாள். அவ்வப்பொழுது இதுபோல மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவளையும் அறியாமல் அவள் நெஞ்சில் தோன்றியது. தொழிலாளர்கள் பேசிய மொழி புரியாவிட்டாலும் அவர்களின் கண்கள் வழியே அவர்களின் அன்பை உணர்ந்தாள் பிரணீதா. அவர்களின் பார்வை தங்கள் இருவரின் மீது மரியாதையுடனும் அன்புடனும் கலந்து பதிவதை கண்டு கொண்டவளுக்கு அவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்க தொடங்கியது. கொஞ்ச நேரம் முன்பு அந்த வீட்டை விட்டு கிளம்ப வேண்டும் என்று அவள் எடுத்த உறுதிமொழி காணாமல் போயிருக்க மகிழ்ச்சியுடன் இருந்தாள் பிரணீதா. அவளின் மகிழ்வை எண்ணி ரசித்தவாறே பிரஜனும் எல்லோருடனும் கலந்து பேசிக்கொண்டிருக்க அந்த இருவரின் மகிழ்ச்சியை கெடுக்கும் வண்ணம் அதே நேரம் அந்த இடத்தில் ஒரு திட்டம் உருவாகி கொண்டிருந்தது. ஆம், அந்த குணசேகரன் கணக்கு நம்பிக்கையான வேலையாட்களுடன் யாருக்கும் தெரியாமல் அங்கேயே ஒரு மறைவிடத்தில் பிரணீதாவுக்கு எதிரான சதித்திட்டத்தை தீட்டிக் கொண்டிருந்தார். இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணும்போது ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்கள் ஸ்டார்ஸை கொடுங்க. Thank you friends.